உறுதியா கொடுக்குறோம்.
அண்ணா வணக்கம்.
கிட்ட வாங்க, ஒளி வாங்கி இப்படி அருகில் வச்சு பேசுங்க, அப்பதான் திரும்ப அப்படி திரும்பி கேளு.
அண்ணா வணக்கம்.
இங்க இங்க
கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டு காலமாக நீங்கள் அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க. மக்களுக்கான அரசியல் நீங்கள் பண்ணுறீங்க, ஓட்டுக்கான அரசியல் அவங்க பண்ணுறாங்க. இதில் வந்து நீங்கள் 10 ஆண்டு காலமாக கத்தி சில மேடைகளில் மயக்கம் போட்டு கூட விழுந்திருக்கீங்க. ஆனால் இந்த அரசியலை வந்து இந்த மக்களுக்கு இன்னும் புரிய வைக்க முடியல. ஏன்னா எல்லா ஆடு மாடு புல் மரத்துக்கு எல்லாத்துக்குமே பேசுகிறீங்க. ஆனால் அவங்க ஓட்டை குறி வச்சு பேசுகிறாங்க. நம்ம கடந்து கடந்து போகும்போது கடைசி நேரத்தில் வெங்காயத்தோல் உரிச்சு கொட்டுற மாதிரி பணமழையாக கொட்டி விழுந்துடுறாங்க மக்கள். இன்னும் அதுலேருந்து எப்படி இவங்களை மீட்டு கொண்டு வர்றது? அதே போல் சாதி தெருவுக்கு எல்லாமே எடுத்துடணும் அப்படின்னு சொல்லி இப்போ 2 நாளைக்கு முன்னே முதல்வர் சொன்னார். ஆனால் கடைசியில் பார்த்தா ஜிடி நாயுடு பாலன் பேர் வச்சுட்டு வர்றாரு. இது எப்படி எந்த விதத்தில் கொண்டு போகிறது அரசியலை? ஒன்றும் புரியல எங்களுக்கு.
இது ஒரு பெரிய வேலை இல்லை. அது அவர்கள் நிறைய இதை மாற்றினார்கள், நாம் வரும்போது நிறைய இதை மாற்றுவோம். அவ்வளவுதானே உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். தமிழ்நாடு என்று பெயர் வைக்க சொல்லி போராடினவனுக்கு ஒரு தெருவில் கூட அவன் பேர் இல்லைங்கிறத சங்கரலிங்கனாருக்கு நீங்க உங்களுக்கு தெரியாது, எனக்கு தெரியும். அதனால நிறைய வேலையை செய்ய இருக்குது. ஒரே வார்த்தையில் கோடி கனவு கொண்டோம், கூடி நிறைவேற்ற ஓடி வாருங்கள் என் சொந்தங்களேன்னு. அதனால ஒவ்வொன்றா கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. இதை செய்வீங்களா அதை செய்வீங்களா அப்படின்னு. 10 ஆண்டு 15 ஆண்டுகளா கத்துறீங்க, ஒன்றும் கேட்கலன்னு சொல்லக்கூடாது, கேட்கலன்னு சொல்லக்கூடாது. 21 தேர்தலுக்கு முன்னாடி இந்த ஆயர் பெருமக்கள் இந்த மகனை இப்படி அருகில் வந்து அணைச்சிருந்தா இந்நேரம் அவர் கேட்கிற 16 கோடி இருக்கும், 26ல 32 வந்திருக்கும். அவங்க வரல. கொஞ்சம் கொஞ்சமா சந்தேகிப்பாங்க. தமிழர்களுக்கு வந்து நம்புற வர சந்தேகம் இருக்கும். நம்பிட்டா அவன் உடல் மண்ணுக்குள்ள போனாலும் அப்போ மாற மாட்டான். அப்படிதான் ஐயா எம்ஜிஆர் அவர்களை நம்பிட்டாங்க. அவர் அவரா அவர் மரணிக்கிற வரை பதவி விட்டு அவர் இறங்கல. இதை நம்பணும். அதுக்கு நம்ம நம்பிக்கைக்குரியவரா நடந்துகிட்டே இருந்தாதான் அது இந்த பையன் பரவாயில்ல போல இருக்குன்னு தோணும். அப்ப இது பாருன்னா நீண்ட காலமா வஞ்சித்து ஏமாற்றப்பட்ட ஒரு இன மக்கள் எது ஒன்றையும் எளிதாக நம்பிவிட மாட்டார்கள். கொஞ்சம் சந்தேகிப்பார்கள். அதுல தெளிவு பெற்ற பிறகு இறுக பிடித்துக்குருவார்கள். நாமளே உதறினாலும் கையை விட மாட்டாங்க. அது வர பொறுத்துருங்க. நீங்க எப்பவுமே மக்களை குறை சொல்வதை தவிருங்க. மக்கள்னா யாருன்னா என்னைய பெற்ற தாய் தந்தையரும் அதுல இருக்காங்க, உடன்பர் உங்களை பெற்ற தாய் தந்தையரும் இருக்காங்க. என் தாய் தந்தையரை குறை சொல்ல நான் தயாரல்ல. அவங்க சரியில்லைன்னா இந்த மகன் எப்படி பெற்று வளர்ந்து இந்த மகன் எப்படி வந்திருக்க முடியும்? நீங்க சொல்லுங்க, எப்படி வந்திருக்க முடியும்? அப்புறம் அதனால மக்களை குறை சொல்வதை நிறுத்துங்கள். மக்கள் மகத்தானவர்கள். நாம் மக்களுக்கு இன்னும் அருகில் போய் அவர்களுக்கானவர்களாக அவர்களின் நம்பிக்கைக்குரியவர்களாக மாறணும். அதான் நாம செய்யணும்.
நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் கிட்டத்தட்ட 15-16 ஆண்டு காலமா தமிழ் தேசிய கோட்பாடை முன்வச்சு அரசியல் களத்துல இருக்கும் சூழல்ல தேர்தலின் கடைசி நேரத்துல மற்ற கட்சிகள் எப்படியாவது ஓட்டுக்கு பணம் கொடுத்து ஓட்டை வந்து வாங்கிடுறாங்க. இதனால நல்ல நல்ல கோட்பாடுகளை முன்வச்சு மக்களுக்காக களத்துல எப்போதும் நிற்கக்கூடிய சீமான் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட சதவீத மக்கள்கிட்ட இருந்து ஏமாற்றத்தை சந்திக்கிறாரு. இருந்தாலும் சீமானோட கோட்பாடுகளை நல்லா புரிஞ்சுக்கிட்டவங்க எப்பவுமே சீமான் பின்னாடி தான் இருக்காங்க. இதன்படிதான் 36 லட்சம் ஓட்டை வந்து சீமான் அவர்கள் பெற்றாரு. இப்படி இருக்கும் சூழல்ல சில கட்சிகள் ஓட்டுக்கு பணம் கொடுத்து ஓட்டை வந்து வாங்கி வெற்றி பெறும் சூழலை குறிப்பிட்டு ஒரு நபர் ஒருத்தர் கேள்வியானது கேட்க, அப்படியெல்லாம் மக்களை குறை சொல்லாதீங்க, மக்கள் வந்து மகத்தானவர்கள், ஒரு தடவை நம்பிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் விடவே மாட்டாங்க அப்படின்னு சீமான் அவர்கள் தன்னோட பதிலை வந்து சொல்லியிருக்காரு.